எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே மோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அங்கே நம்ம வாட்ஸ்அப் குரூப்புடைய லிங்க் இருக்குது. வாட்ஸ்அப்ஸில் சேர்ந்து பயணிக்கணும்னு விருப்பப்படுறவங்க தாராளமாக பயணிக்கலாம். வர இருபத்தி ஒன்பதாம் தேதி நம்மளுடைய அலுவலகத்தில் குரு பூஜை நடக்கிறதுக்கு அனைவரும் அவசியம் வந்து கலந்துக்கோங்க. ரொம்ப சந்தோஷம் இந்த தகவலை உங்களுக்கு நான் கொடுத்ததில். இன்றைக்கி நாடி ஜோதிடம். இந்த நாடி ஜோதிடத்திலேயே இந்த ஜீவநாடி ஜோதிடம் வந்து என்னை மெய்சிலிருக்க வச்சுதுங்க. என்னுடைய குருநாதர் கனகராஜ் ஐயாவை பற்றி இந்த நேரத்தில் சொல்லி அவருடைய ஃபோன் நம்பர் நிறைய பேர் கேட்குறீங்க. பட் இப்போ அவர் பேசக்கூடிய ஒரு உடல்நிலை சூழலில் அவர் இல்லை அப்படின்னு நான் இங்கே தெரிவிச்சுக்கிறேன். அவருக்கு இந்த ஓலைச்சுவடிகள் எங்கே கிடைச்சிது, எப்படி இது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை நான் பின்னாடி வரக்கூடிய வீடியோக்களை நான் கண்டிப்பாக சொல்கிறேன். பிரபலமான ஒரு நடிகருக்கு அவர் தொடர்ந்து ஜீவநாடி பார்த்திருக்கார். அந்த தகவலை அந்த நடிகரையும் நான் பார்த்துருக்கேன். சில ரெக்கார்டுகள், சில விஷயங்கள்லாம் வந்து பின்னாடி உங்களுக்கு சொல்கிறது ரொம்ப நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் அந்த நடிகருடைய பேர் நான் சொல்ல இங்கே இப்போ முடியாது. பின்னாடி வரக்கூடிய வீடியோக்கள் எதிர்காலத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். அந்த உரையாடலே நம்ம சேனலில் நான் போடுறேன். நான் அதை ஆடியோவாக ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன். கண்டிப்பாக வருங்காலத்தில் அற்புத மகானுடைய உத்தரவு பேரில் நான் கனகராஜ் ஐயா கிட்டையும் ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன். கேட்டுட்டு கண்டிப்பாக நம்ம சேனலில் டெலிகாஸ்ட் ஆகும். ரொம்ப வியப்பாக இருக்கும். அப்படி என்னங்க ஜீவநாடியில் என்னங்க அற்புதம் ஆகிடும் அப்படின்னா, அற்புதம் ஆயிரும் இல்லை, நம்மளுக்கு நடக்கக்கூடிய விஷயத்தை மிக துல்லியமாக சித்தர்கள் சொல்லிடுவாங்க. அப்படி ஒரு அனுபவத்தை இன்றைக்கி கூட நான் பகிர்ந்துக்க போகிறேன். இந்த நாடி பற்றியான தகவல்கள் எனக்கு எப்படி வந்ததுன்னா, நான் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருஷங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பது நான் ஒரு நாடி ஜோதிடம் போய் பார்த்தேன். ரேகைகள்லாம் கொடுத்து பார்த்தேன். என்னை பற்றியான தகவல்கள், என்னுடைய தாயார், என்னுடைய தந்தையார், என் கூட பிறந்தவங்க, அவங்களுடைய தகவல்களை நான் எதையுமே சொல்லவே இல்லை. சில இடத்துல ஆ கேட்பாங்க, சில இடத்துல இந்த எழுத்து வருமா அந்த எழுத்து வருமா அப்படிலாம் எதுவுமே கேட்கல. வெறும் ரேகை வச்சோன்னே சொன்னாங்க. இன்றைக்கும் நான் அந்த ஆடியோ வச்சுருக்கேன். அன்னையிலேருந்து என்னுடைய தேடல் அப்படி பயங்கரமாக எனக்கு என்னமோ இருக்குதுல்ல, இல்லாமலாம் இல்லை. சில இடங்களில் காசுக்காக மாரடிக்கிறவங்க இன்றைக்கும் அதை பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்ம அதை பற்றி பேசி நேரத்தை வீணடிக்க நான் விரும்பலை. ஏன்னா வள வள கொல கொலன்னு பேசி உங்களுடைய பொன்னான நேரத்தை நான் கெடுக்க விரும்பலை. எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை அப்படியே உங்கள்கிட்ட சொல்கிறது தான் என்னுடைய வேலை.
அப்போ என்னுடைய தேடல் அப்படியே போயிட்டே இருந்ததுங்க. நம்மளுக்கு முன்னாடி ஒரு அனுபவம் இருக்குது. சரி, எப்படி என்ன ஏதுன்னு அப்படி நான் பாட்டுக்கு ஒரு ஒரு தேடல் இருக்கு. ஏன்னா எதையுமே இறைவுடைய சிந்தனை நம்மளுக்கு கிடைச்சாதான் அந்த இறைவன் நினைக்கணும், அப்போ தான் அது நடக்கும். நான் பட்டீஸ்வரன் கோவிலில் தான் கனகராஜ ஐயாவை முதல் முதல் சந்தித்தேன். ஆல்ரெடி நான் பழைய வீடியோக்குள்ளே சொல்லியிருப்பேன். மீண்டும் அதை நான் நினைவுபடுத்த நான் கடமைப்பட்டிருக்கேன். அவர் சொல்கிறாரு, ஒரு ஒரு விஷயம் சொல்கிறாரு எனக்கு. அவர் கோயிலுக்கு வருவார், அப்போ அறிமுகம் கிடைச்சிது. அதெல்லாம் தாண்டி அவரோட பயணிக்கும் போகும்போது அவருக்கு நான் ஃபோன் பண்ணுவேன், ஐயா இந்த மாதிரி உங்களை இன்றைக்கி பார்க்க வரணும் அப்படின்னு சொல்ல போகும்போது, நீ சொல்லுவேன் ஆனால் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லுவார். என்ன சொல், நான் கிளம்பிட்டேனே, எப்படி நான் ஐயா நான் கிளம்பி இன்னைக்கு வந்தே தீருவேன் அப்படின்னு நான் சொல்கிறேன் அவர்கிட்ட. என்னோட டூ வீலர் எடுத்துகிட்டு நான் போகிறேன். போகும்போது ஃபஸ்ட்டு போலீஸ் பிடிச்சிட்டாங்க. லைசன்ஸ் வீட்டில் மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், அதனால் ஃபைன். சரி, அதை அதை பைபாஸ் பண்ணி, அதாவது அதை கடந்து நான் மறுபடியும் போகிறேன். போகும்போது வண்டி ஸ்கிட் ஆகி கீழே விழுந்துருச்சு. எனக்கு எந்த விதமான அடியும் இல்லை. ஹேண்டில் பேரு ரொம்ப ஒரு மாதிரி ஓட்டவே முடியல எனக்கு. அதுக்கப்புறம் ஓட்டவே முடியல. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு, இது என்ன, இது இப்படி எப்படி இதெல்லாம் சொல்ல முடியும்? ஃபோனில் சொன்னார், என்ன எந்த நேரமும் என்ன வாழைச்சூடியை கையில் வச்சுக்கிட்டு உட்காந்துருக்காரு. அப்போது இவருக்கு அந்த உள்ளுணர்வை சொல்லுது போல இருக்கு அப்படின்னு எனக்குள்ள அந்த ஒரு சிந்தனை. இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை நான் ஆச்சரியப்படுத்தினாருங்க. அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னென்னா, உடுமலைப்பேட்டைன்னு ஒரு ஒரு ஊர் இருக்குங்க. அந்த ஊரில் இருந்து ஒரு முக்கியமான நபர் வந்து நாடி பார்க்க வந்திருந்தார். அப்போ நான் கூட தான் இருக்கேன். அவருடைய அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் தான் பார்க்கணும். ஆனால் அவர் மனைவி வெளியே உட்காந்துருக்காங்க, உள்ளே வரவே இல்லை. இவர் கேட்குறாரு, கனகராஜ ஐயா கேட்குறாரு, ஏங்க உங்கள் மனைவி உள்ளே கூப்பிடுங்கன்னு. இல்லை, என் மனைவிக்கு இது மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னு. அப்படியா, சரி. அவர் அந்த நாடிக்கட்டை எடுத்து பார்க்குறாரு. நான் எட்டி பார்த்தா அதில் ஒன்றுமே இல்லைங்க, வெறும் ப்ளைனாக ஓலை தான் இருக்குது. இது என்னடா அப்படின்னு ஒரு பக்கம் ஆச்சரியமாகவும் இருக்கும், ஒரு பக்கம் ஏதாவது எழுத்து தெரியுமோ, நம்ம எட்டி பார்த்தா நம்மளுக்கு புரியுமோ அப்படின்ட்டு நான் பாட்டுக்கு பின்னாடி உட்காந்துட்டு பார்க்குறேன். கடைசி வரைக்கும் ஒன்றும் தெரில, அவர் பாட்டுக்கு படிக்கிறார். அதில் என்ன வரி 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 வருதுன்னா, வீட்டு அவங்களுடைய வீட்டு தோட்டத்தில் புதைச்சிட்டு வந்து உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு வரி எடுத்தோடனே வருதுங்க. அவர் பார்த்துட்டு அந்த உடுமலைப்பேட்டை அந்த முக்கியஸ்தவர்கிட்ட பார்க்குறாரு, என்னங்க அவங்க வீட்டில் ஏதாவது புதைச்சிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறாரு, அகத்தியர் சொல்கிறாரு அப்படின்னு. விறுவிறுன்னு அந்த அம்மா வெளியே இருந்த அம்மா விறுவிறுன்னு உள்ளே வந்து டக்குன்னு உட்காந்துட்டு, சாமி அதனால எந்த பிரச்சனையும் வந்துடாதுங்களே அப்படின்னு சொல்லுது.
எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு, ஏதோ மர்டர் பண்ணிட்டானுங்களோ அப்படின்னு எனக்குள்ள ஒரு சிந்தனை. ஆஹா அப்படின்னு அந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குழந்தைத்தனமாக ஒரு என்ன சொல்கிறது, அந்த நேரம் ஒரு பொன்னான நேரம் தான் எனக்கு. அப்போ மேற்கொண்டு சொல்ல ஆரம்பிக்கிறேன். இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தைய வந்து அவங்க வந்து அவங்க வீட்டு தோட்டத்தில் புதைச்சிட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு குழந்தை தங்கவே மாட்டேங்குது அப்படின்னு அந்த ஓலையில் வருது. அந்த அம்மா மலை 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 மலைன்னு கண்ணீர் அப்படியே பொங்குது. குழந்தை பிறக்குது. ஒரு மூணு நாள் நாலு நாள் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் இறந்துடுது. எந்த காரணமே தெரியல. மருத்துவர் பரிசோதிச்சுட்டு இது அவங்களால அது டயக்னைஸே பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் இது ஜெனட்டிக் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் உனக்கு அவ்வளோதான் பாக்கியம் அப்படின்னு அவங்க உறவு முறையில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் சொல்கிறாங்க. அவங்களுக்கு அது ரொம்ப ஒரு சங்கடத்தை ஏற்படுச்சு. அப்போது அவர் சொல்கிறாரு, உனக்கு அடுத்தது ஒரு பெண் குழந்தை பிறக்கும். அந்த பெண் குழந்தையில அதோடைய விரல் மட்டும் வித்தியாசமாக இருக்கும். அதாவது அஞ்சு விரல் தான் இருக்கும். அந்த அஞ்சு விரலும் ஒரு விரல் ரொம்ப வித்தியாசமான ஒரு விரலாக இருக்கும். அந்த விரலில் இந்த இடத்துல மச்சம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். பிறக்காத ஒரு குழந்தைக்கு நாடியில் சொல்கிறார். இனிமேல் பிறக்க போகக்கூடிய குழந்தைக்கு சொல்கிறார். எனக்கு ரொம்ப ஆச்சரியம். அவங்களுக்கு அந்த அந்த அம்மாவுக்கு ஒரு அறகுறை நம்பிக்கையாகத்தான் சொல்லிட்டே போகுது. நீங்கள் சொன்னீங்க, இப்போ ஏற்கனவே நாங்கள் முடிச்சுட்டு வந்த விஷயத்தை நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆனால் நீங்கள் மேற்கொண்டு விஷயம் நீங்கள் சொல்கிறது நடந்ததுன்னா நீங்கள் என்ன கேட்டாலும் நான் உங்களுக்கு நாங்கள் வந்து செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு அவங்க ப்ராமிஸ் பண்ணிட்டு போகிறாங்க. அப்போது அந்த அம்மா போ அந்த அம்மா கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் திரும்பி எனக்கு எந்த மாதத்தில் எனக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு கேட்குறேன். அந்த அந்த அவர் சொல்கிறாரு, நம்ம கனகராஜ் ஐயா சொல்கிறாரு, உனக்கு ஆகஸ்ட் மாதம் தான் குழந்தை பிறக்கும் அப்படின்ற. அவங்க மனதில் வச்சுட்டு போயிட்டாங்க. நானும் அந்த ஆகஸ்ட் மாதத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேங்க. காலங்கள் நேரங்கள் ஓட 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 ஆரம்பிக்குது. இவர் வந்து ஒரு தொழில் நிமித்தமாக இந்த நாடி யாருக்கும் படிக்கிறது இல்லை. யாரோ தெரிஞ்சவங்க சொன்னால் படிக்கிறது, அவ்வளோதான். இது வந்து ஒரு ஆஃபீஸ் போட்டு சொல்கிற மாதிரிலாம் இல்லை. ஏன்னா அவர் சொன்ன மாதிரியே அவங்களுக்கு குழந்தை பிறந்து அந்த குழந்தையோட விரல் ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. சாட்சிக்கு நான் இன்றைக்கும் இந்த வீடியோவை பேசிகிட்டு இருக்கும் போது கூட எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் புல் அரிக்குது. இது சத்தியம். எல்லா நேரங்களும் நம்ம காமெடி பண்ணிட்டு போயிடக்கூடாது. இந்த உலகத்தில் பிரமிக்க வைக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு. இறைவன் மிக சூட்சமமாக இயங்கக்கூடியவன்.
நான் கேட்டேன். அதுக்கப்புறம் அந்த அம்மா வந்து சிம்ம லக்னம். பொதுவாகவே சிம்ம லக்னத்துக்கும் கும்ப லக்னத்துக்கும் குழந்தை சீக்கிரம் பெற்றுக்கணும். இதுதான் என்னுடைய குருமார்கள் எனக்கு சொல்லி கொடுத்த விஷயங்கள். இதில் யாரோ சிம்ம லக்னம் கும்ப லக்னம் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்ப்பீங்க. இந்த பிரபஞ்சம் உங்களை பார்க்க வைக்கும். சிம்மராசி சிம்ம லக்னம், கும்பராசி கும்பலக்னம் உங்கள் வீட்லேயாவது இருப்பாங்க. சார் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும் போது ஆடு ஆடு இருக்கு இல்லைங்களா, ஆடு ஆடு உங்கள் கண்ணில் படும். இல்லைன்னா ஆட்டு இறைச்சி, இல்லைன்னா ஆடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது ஒரு படம் இந்த பிரபஞ்சம் உங்கள் கண்ணுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டும். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா பிரசன்னம் என்றைக்கும் பொய்க்காது. இந்த நேரத்துக்கு மிகப்பெரிய ஒரு வேல்யூ இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் நான் கனகராஜ் ஐயாவோட நிறைய சந்தேகங்களை எனக்கு நிறைய தீர்த்து வச்சார். அப்போது அவர்கிட்ட நான் கேட்கும்போது, ஐயா இந்த இந்த ஓலைச்சுவடி உங்களுக்கு எப்படி கிடைச்சதுன்னு சொல்லும்போது அவர் என்கிட்ட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் சொல்லியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் என்கிட்ட சொன்ன மாதிரி எனக்கு தெரியல. அவர் என்ன சொன்னார்னா, இந்த சேலத்துக்கு பக்கத்தில் தங்கமே உருவான ஒரு மலை இருக்குது முன்னொரு காலத்தில். அது சித்தர் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. எளம்பள்ளி அப்படின்னு ஊருக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த கோவிலுக்கு இவர் அடிக்கடி போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இவருக்கு கிடச்சிருக்கு. அப்போ ஒரு நாள் அங்கே போய் உட்கார்ந்து அங்கே தீர்த்தம் இருக்குங்க, அங்கே ஒரு கிணறு இருக்கும். புத்தி சுவாதனை இல்லாதவங்க அங்கே போய் குளிச்சா அவங்களுக்கு அந்த புத்தி சுவாதனை வந்து சரியாகும்னு சொல்கிறது ஒரு ஐதீகம். காலத்தையே வென்ற காலங்கிநாதர் அங்கே இருக்கார். காலத்தையே வெல்லக்கூடிய ஒரு சித்தர் காலங்கிநாதர். அந்த சித்த பெருமானோட அந்த அனுகிரகம் அந்த சித்தர் மலையில ரொம்ப பாவிச்சு இருக்கு. தங்க ரகசியங்கள் அங்க இருக்கு. இந்த காலங்கிநாதரை பத்தி நீங்க எங்கேயோ தொலைவீங்கன்னா நேராக சித்தர் சித்தர் சித்தருடைய மலைக்கு போயிடுங்க. சித்தர் அதோட ஊர் பேர் வந்து, அந்த கோவில் பேர் வந்து சித்தர் மலை, சித்தர் கோவில்னு சொல்லுவாங்க. அந்த கோவிலுக்கு போய் தான் அவருக்கு அந்த சுவடிகள் கிடைச்சது. ஒரு ஆஞ்சநேயர் வந்து ஆஞ்சநேயர் சொரூபமாக இருக்கக்கூடிய ஒரு குரங்கு வந்து அந்த ஓலைச்சுவடி அவர்கிட்ட வச்சுட்டு போச்சுன்னு சொன்னார்.
அற்புதங்க. நான் அதாவது எனக்கு இன்னைக்கும் இந்த வீடியோ பேசும்போது கண் கலங்குது. ஏன்னா கடவுளை இருபத்தி நாலு மணி நேரம் திட்டினவன், சாமி கிடையாது, எதுவுமே கிடையாது, உழைச்சாதான் சாப்பாடு, உண்மை, உழைச்சாதான் சாப்பாடு, இல்லைன்னு சொல்ல மறுக்கவே இல்லை. ஆனால் இந்த பிரபஞ்சம் நிறைய ரகசியத்தை உள்ளே வச்சுருக்குங்க. அதை போய் இன்டெப்த்தாக பார்த்துட்டு வந்த ஒரு நபராக சொல்கிறேன். இறைவனை பழிக்கக்கூடாது. நம்ம வீட்டில் பட வீட்டில் மாட்டிகிட்டு இருக்கக்கூடிய படங்கள், இறை இறைவனுடைய படங்கள்லாம் சும்மா கிடையாது. அதுக்கெல்லாம் உயிராற்றல் இருக்குது. ஜோதி சொரூபமாக இருக்கக்கூடிய சித்தர்கள் இருக்காங்க. அந்த இளம்பிள்ளை பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சித்தர் கோவில் நிறைய நிறைய ரகசியங்களை வந்து அதுக்குள்ளே உள்ளடக்கி இருக்கு. அதாவது மூலிகைகளுடைய பவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு எந்த விதமான கொடிய நோய்களாக இருந்தாலும் சரி, அங்கே போய் அந்த தண்ணியில் குளிச்சா அந்த கோவிலில் போய் உட்கார்ந்து வந்தாவே போதும், அங்கே காலங்கிநாதருடைய அனுகிரகம் பரிபூரணமாக இருக்கு. எவ்வளோ அதிசயங்கள் அங்கே இருக்குது தெரியுங்களா அந்த கோவில். மாரகாதிபதி தசை நடக்கிறவங்களுக்கு எட்டு எட்டாம் அதிபதியோடைய தசை, ரெண்டு ஏழு எட்டாம் அதிபதியோடைய தசை நடக்கிறவங்களை அங்கே போனால் அந்த மாரகம் சம்பந்தப்பட்ட அந்த பயங்கள் போகும். இந்த மாதிரி ஜோதிடம் தாண்டி நிறைய விஷயங்களை அந்த சித்தர் மலை, அந்த சித்தர் கோவில் உள்ளடக்கி இருக்குன்னு சொல்கிறேன். அந்த மலையை பற்றி பேசுனாவே கனகராஜ ஐயா ரொம்ப உற்சாகம் அடைஞ்சிடுவாருங்க. அவர் சொன்ன மாதிரியே, அந்த ஏட்டில் சொன்ன மாதிரியே அவங்களுக்கு குழந்தை பிறந்தது. அவங்க குழந்தைய தூக்கிட்டு வந்தாங்க, அதை நான் பார்த்தேன். அவங்க பிறந்த குழந்தைய அடக்கம் பண்ணிட்டு வந்தாங்க. எனக்கு ரொம்ப ஆணித்தனமாக சொன்னாருங்க. எனக்கு அப்படியே நம்ம இந்த உலகத்துல தான் இருக்கோமா வேற எங்கேயாவது இருக்கமான்னு சொல்லக்கூடிய அந்த சிந்தனை எனக்குள்ள வந்தது. அப்பதான் என்னுடைய தேடல் தேடிக்கிட்டே இருக்க, என்னமோ இருக்குடா, தேடுறா தேடுறா தேடுறா. பணம் சம்பாதிக்கதான் போறோம், ஆனா பணத்தால் இந்த அனுபவங்கள் கிடைக்காது. இந்த உலகத்துல யாராவது ஒருத்தனை நம்ம ஏமாத்தணும், அடுத்த பிறகு சோறே கிடைக்காம அலைவோம். ஜீவநாடியில் அகத்தியர் சொன்ன வார்த்தை இது, இன்னைக்கு வரைக்கும் நான் ஃபாலோ பண்றேன். பிறரை ஏமாற்றுறது, பிறரை பழிக்கிறது, இதெல்லாம் அபத்தமான சொற்கள், அபத்தமான சொற்கள்.
ஓலையை நம்பாதவனுக்கு ஏற்பட்ட அந்த அனுபவத்தை இன்னைக்கு உங்கள்கிட்ட சொன்னதில் நான் ரொம்ப மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேங்க. இந்த மாதிரி ஏ ஏகப்பட்ட அனுபவங்கள் இருக்குது. ஒன்று ரெண்டு கிடையாது, ஒன்று ரெண்டு கிடையாது. அனுபவங்களே சிறந்த ஆசானுங்க. இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி என் வாழ்க்கையில் நடந்த அனுபவங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டதுக்குள்ள எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். இந்த பிரபஞ்சம் இந்த நேரத்தில் உங்களை கேட்க வச்சிருக்கு. அந்த சந்தோஷத்தோட நான் ரொம்ப ரொம்ப மன திருப்தியோடு இந்த வீடியோவை முடிக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். மதிப்பு மிக்க உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாட்ஸ்அப் குரூப்லேயும் சேருங்க. சேர்ந்து பயணிப்போம். எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாருக்கும் அற்புத மகான் கதிரேசன் ஐயாவுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். வணக்கம்.